என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே மகாநதியில் பார்த்தீங்கன்னா பசுபதி வந்துட்டு போனதுக்கப்புறம் செம்ம காண்டாகிறாங்க விஜய். ஏன் இப்படி ஆடிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்னு அப்படி கத்துறாங்க. அங்கே பாட்டி வந்துட்டு, இதுக்கு தான்ப்பா நான் சொல்கிறத கேளுப்பா, அவ கூட இருந்தாலே உனக்கு பிரச்சனைப்பா, பாட்டி கொஞ்சம் அப்படியே எல்லாரும் பேசாமல் இருங்க அப்படிங்கிறாங்க. தாத்தா வந்து அமைதியாயிரு அமைதியாயிரு, ஏன் இப்படி கத்துற அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் காவேரியை பிரின்னு சொல்கிறதுக்கு இவன் யார் தாத்தா? எப்படி என் காவேரியை விட்டு நான் பிரிஞ்சிருக்கேன்னு சொல்கிறதுக்கு இவனுக்கு எவ்வளோ தைரியம் வேணும்? என்னையும் என் காவேரியும் பிரின்னு சொன்னால் அந்த கடவுளாக இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் தாத்தா, சும்மா விட மாட்டேன். என்ன நினச்சிட்டு இருக்காங்க? நகமும் சதையும் மாதிரி நானும் என் காவேரி பொண்டாட்டியும் யாராச்சும் என் காவேரியை விட்டு விலகணும்னு நினச்சா கூட நான் விட மாட்டேன் தாத்தா, பசுபதிக்கு இருக்கு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இங்கேருந்து வெளியே கிளம்புறாங்க. எங்கேப்பா போற? இருங்க தாத்தா வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா. அப்படியே அள்ளு விடுது ராதாவுக்கும் கல்யாணிக்கும். என்ன இது, கடவுளா இருந்தாலுமே காவேரி பிரின்னு சொன்னா களைஞ்சு எடுத்துருவேன்னு சொல்றானே, இப்ப என்ன பண்றது அப்படிங்கல. அம்மா என்னம்மா ஆமாடி அப்படிங்கல. சரி விடு பாத்துக்கலாம் அம்மா, நாளைக்கு நம்ம தான் அப்படி பண்ணணும்னு அவ போட்டு கொடுத்துட்டானா, போட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவாளா, அவள் அப்படிலாம் சொல்ல மாட்டாடி, அவள் நல்லபடி அப்படிங்கிறாங்க. அப்படியே செம்மதான் இருக்கிறாங்க, பயத்தில் நடுங்குதுங்க. ஏதோ சொல்லிட்டானா என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, அவன் வர்றதை வச்சு கண்டுக்குவான், ஆனால் என்னைய ஒன்றும் பண்ண மாட்டான், ஏன் உண்மையிலேயும் அவன் அம்மாங்கிற மாதிரி தான் நினைக்கிறான், நீ எதுவும் பயப்படாத, நீ என்னைய பீதியை கிளப்பாதடி அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ராதாவும் ஆமாம்மா நான் அவர் பேச்சை கேட்டுட்டு இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறாங்க. அவர் தான் அப்படிங்கிறாங்க. என்னடி பண்ண சொல்ற, அவன் தான் கூப்பிட்டு வச்சு இவ்வளோ பேசிட்டானே அப்படிங்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. விஜய்க்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. விஜய் அப்படியே எடுப்பா எடுப்பான்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு கட்டத்தில் எடுக்கிறாங்க. விஜய் எங்கேப்பா போற? தாத்தா நான் எங்கேயும் போக மாட்டேன், நீங்க பயப்படாதீங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. இல்லப்பா நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் பொறுமையா இரு, வீட்டுக்கு வா அப்புறம் பேசிக்கலாம். இல்லை தாத்தா வீட்டுக்கு வீட்டுக்குன்னு வந்து நான் சும்மா இருக்க முடியாது தாத்தா, இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா விஷயத்தையும் என்ன சொல்லணுமோ சொல்லி என் பொண்டாட்டியை கூப்பிட்டு வர்ற வழியை பார்த்துக்கிறேன் தாத்தா, நீங்கள் இருங்க தாத்தா, கோச்சுக்காதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா வீட்டில் எல்லாருமே குடிமொழிங்கிற மாதிரி இருக்காங்க. பசு இப்படி வந்து தொந்தரவு பண்ணிட்டு போயிட்டானே, இனிமே என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. சரிம்மா விஜயை விட்டுருன்னு சொல்லிட்டீங்க, அந்த பிரச்சனை ஓகே நான் விட்டுறேன், ஆனால் இப்போ இவன் புதுசாக வந்து பிரச்சனை பண்ணுறானே, இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம குடும்பத்தையே அப்படியே அடிமட்டமாக்கணும், தரையோட தரையாக ஆக்கணுங்கிறானே, இப்போ என்னம்மா பண்ணுறதுன்னு காவேரி வீட்டில் எல்லாரும் கங்கா குமரன் எல்லாம் புலம்பி தள்ளுறாங்க. இப்படியே பேசிட்டு கீழே கரெக்டாக டமால் டுமின்னு கதவை திறந்துட்டு வராருங்க விஜய். விஜயை பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சியாகி எல்லாரும் நிற்கிறாங்க. குமரன் வந்துட்டு வாங்க ப்ரோ அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க, எல்லாரையும் பார்க்குறாளா. இங்கே பாருப்பா, எதுக்குப்பா இப்போ வந்த, சும்மா போப்பா, நீ வந்து சும்மா சும்மா ஏப்பா பேசுகிற, என்னமோ நாங்கள் வந்து உங்க கூட இருக்கிறதுனால உனக்கு தொந்தரவு கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்க. அந்த பசுபதி வேற வந்து எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறான். அவன் என்ன பண்ணாலும் சரி ஏது பண்ணாலும் சரி அந்த கஷ்டமோ நஷ்டமோ நாங்கள் அனுபவிச்சுட்டு போகிறோம்ப்பா, நீ தயவு செஞ்சு போயிரு அப்படின்னு இங்கே சாரதா சொல்ல, என்னத்தை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அதென்ன எங்கள் கஷ்டம் எங்கள் இதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறீங்க. காவேரி நானும் புருஷன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா நான் அவளுக்காக நிற்பேன், மற்றவங்க நிற்கிறாங்களோ இல்லையோ நான் நிற்பேன். அத்தை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பசு இங்கே மட்டும் இல்லை அங்கே என்ன வந்தா என்ன பண்ண சொல்கிறீங்க, நான் பயந்துட்டேனா? ஐயோ காவேரி நீ என் கூட இருக்கிறனால தான் அவன் என்னை திட்டுறான், காவேரி நீ என்னை விட்டு சேராத, என்னோட சேராத, நீ போயிரு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அங்கே வந்து சொன்னான் தான் விஜய் வந்து காவேரி விட்டு விலக சொல்லுங்க, அப்போ தான் உங்கள் பேரை நல்லா இருப்பான்ட்டு அங்கே வீட்டில் வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தான். நான் அவனுக்கு சகல மரியாதை கொடுத்து அனுப்பிட்டு தான் இங்கே வர்றேன், நான் ஒன்றும் பயப்படலையே. பசுவை பற்றி உங்களுக்கு தெரியும் தானே, என்ன பண்ண முடியும்? இங்கே பாருங்கத்த, உங்களுக்கு பக்கபலமாக நான் இருக்கேன், நான் அப்படி ஈஸியாலாம் நான் என் குடும்பத்தை விட முடியாது அத்தை, நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், காவேரி என் கூட அனுப்பி வைங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இப்போ அப்படியே லென்த்தாக பஞ்சு டைலாக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க பாட்டியிலேருந்து. ஏன் சாரதா கூட கொஞ்சம் மனசுக்குள்ள கிளுக்குங்குது சந்தோஷம். ஆனாலும் பார்த்தா நம்மளால் ஏன் இந்த பையன் கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாருப்பா தம்பி, எங்களால் எங்கள் கஷ்டம் எங்களோட போட்டோம், நீ கஷ்டப்பட வேணாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, என்ன அத்தை நினச்சிட்டு இருக்கீங்க, காவேரி நானும் வேற வேற இல்லைன்னு சொல்லிட்டேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது, காவேரி நீ வா அப்படின்னு டபக்குன்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏ என்னப்பா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவளை பிடிச்சி இழுக்கிற அப்படிங்கிறாங்க. விஜய் விஜய் விடுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வர மறுக்கிறாங்க. காவேரி வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தடுக்கிறாங்க. இப்போ என்னதான் காரணம், ஏன் வரமாட்டேங்கிறீங்க, ஏன் காவேரி நீ எவ்வளோ சந்தோஷமா சொன்ன, ப்ளீஸ் காவேரி வந்துரு காவேரி அப்படிங்கிறாங்க. ஏங்க பசுபதியால் உங்களுக்கு எனக்கு பயங்கரமான டார்ச்சர் வந்துட்டு இருக்கு, இது தேவையா, நாங்கள் ஏதோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்க போகிறோம், நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. ஏ இந்த பசுபதி டார்ச்சர்லாம் நீ ஆள் மயங்கர ஆள் இல்லைம்மா, பயப்படுற ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கியா, நான் அப்படி நம்புவேனா? பசுபதி கண்ணுல எண்ணெயை விட்டு ஆட்டினவன் நீ, உனக்கு பசுபதியால் பயமா, அதனால நீ என் கூட சேர மாட்டேங்கிறியா, யாராவது காதில் பூச்சுத்துன்னு இருப்பான் அங்கே போய் சொல்லு காவேரி அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்குறாங்க என்ன சொல்கிறது ஒன்றுமே புரியலன்ட்டு தயவு செஞ்சு போங்க விஜய் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் கங்காவால் பொறுக்க முடியல, ஐயோ விஜய் போது நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறாங்க. என் அம்மாவும் சரி என் தங்கச்சியும் சரி, ஏன் நாங்கள் எல்லாருமே ஒருமித மனசோட உங்கள் வீட்டுக்கு அனுப்பலான்னு தான் இருந்தாங்க, ஆனால் நடந்ததே வேற அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்களா. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் சித்தி வந்து இங்கே வீட்டில் மிரட்டினாங்க, உங்கள் பாட்டி காவேரிட்ட மிரட்டிட்டாங்க, உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இது தேவையா, எப்படிப்பா இங்கே வந்து நிம்மதியாக இருக்க முடியும்? அதை விட காவேரி பயப்படுறது எப்படியும் பசு இங்கே ஒன்றா இருந்தால் உங்களை ஏதாவது பண்ணிடுவான்னு பயப்படுறா, அவள் பயப்படுறாள் இல்லையோ அம்மா பயப்படுறாங்க, இதுதான் காரணம் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது, அப்படியே நெத்தியில கையை வச்சு அடிச்சுக்கிறாரு. ஓ இந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்களா, அதுதான் ரொம்ப அப்படியே பேந்த பேந்த முழிச்சாங்களா. நான் அப்பவே நினைச்சேன், எடுத்தோடனே பசுபதி வந்த கையோட எனக்கும் எங்க பேரனுக்கும் காவேரிக்கும் ஒண்ணுமில்லைன்னு சொன்னாங்க, அப்பவே நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு காவேரி, இங்க பாருங்க அத்தை, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், என் பொண்டாட்டி என் கூட விட்டுருங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன் அத்தை, பசுவில் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க சாரதா. அப்பதான் விஜய் பாக்குறாங்க, சரிங்க அத்தை, சரி நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்க, ஆனா நான் என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பசுபதி இருக்கிறதுனால தானே நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, பசுபதி இல்லாம போயிட்டா உங்க பொண்ணை என் கூட அனுப்பி வைப்பீங்களா அப்படிங்கிறாங்க. அப்படியே பாக்குறாங்க பாட்டி உடனே, என்னப்பா பசுபதி ஏதாவது பண்ணிட்டா அப்புறம் எப்படி உன் கூட வந்து ஏன் பேத்தி வாழ முடியும், நீ ஜெயிலுக்குள்ள போவ அப்படிங்கிறாங்க. என்னங்க அவனை நான் ஏதாவது பண்ணிருவேன்னு நினைக்கிறீங்களா? அந்த பண்ணு நான் பண்ண மாட்டேன், வேற லெவல்ல பண்ணுவேன். ஏற்கனவே வெண்ணிலாவுக்கு ஒரு கதை முடிவு பண்ணுன்னு சொன்னீங்க, முடிவு கட்டிட்டேன். இப்போ பசுபதிக்கு ஒரு முடிவு கட்டணும், அதானே நிரந்தரமா ஒரு முடிவு கட்டிட்டு வர்றேன் அத்தை, அப்ப நம்பி ஏன் பொண்டாட்டியை என் கூட அனுப்புவீங்களா அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே சொல்லாம சாரதா நிக்கிறாங்க. விஜய் போங்க விஜய், ப்ளீஸ் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு கெஞ்சுறாங்க. அப்படியே காவேரி பாக்குறாரு, இந்த காதல தாண்டி என் கட்டி போட்டு வச்சிருக்கிற, இந்த காதலால தான் நானும் இப்படி வந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி அலையிறேன்டி, ஏன்டி இப்படி பண்ற, உண்மையில எவனுமே காதல் பண்ணவே கூடாதுடி, நான் அப்படி தாண்டி இருந்தேன், ஒரு காதல் தான் தோத்துச்சு கை விட்டுச்சுன்னு பைத்தியமானேன், இப்ப பாத்தியா எவ்வளோ பைத்தியம் ஆயிட்டேன்ட்டு என்னை பைத்தியம் ஆக்குறீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாய் கத்துறாங்க. ஏங்க நான் நீங்க நல்லா இருக்கணும் தாங்க, ஏன் இந்த நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவளும் அன்னைக்கு போனா, வீட்டை விட்டே ஒன்றும் சொல்லிக்காம போனா, நீ இருந்துக்கிட்டே சொல்லிக்கிட்டே என் உயிர் எடுக்கிற, அவ்வளோதானே வித்தியாசம், போங்கடி போங்க, எல்லாம் போங்க, நான் ஏதோ பைத்தியமாயி போறேன் இல்லையா, இந்த உலகத்தை விட்டே நான் போறேன், அப்ப நீ சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு விஜய். இங்கே பார்த்தீங்கன்னா பசுவும் கொசுவும் தனியாக போயிடுறாங்களா, அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. போனால் அங்கே அன்பு இருக்கா, அன்பு மூணு பேருமே கூட்டணி அமைச்சு பேசுதுங்க. என்ன போனீங்களா, என்ன சம்மந்தி அப்படிங்க. அட நீங்கள் வேற, என்ன அன்பு, அவன் எதுக்குமே ரெண்டு பேருமே எப்படி தெரியுமா, அவன் என்னடா சீரிப்பாயிரான், இவன் என்னடா அப்படியே துள்ளி குதிக்கிறான், அட்டே அப்பா ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க புருஷன் பொண்டாட்டி, பிரிக்கவே முடியாது போல இருக்கே சம்மந்தி அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி அப்படிலாம் நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு அன்பு சொல்ல, அதெல்லாம் இப்போ அதானே ரெண்டாவது அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறோம், உங்கள் பொண்டாட்டியை கொண்டு என் பேச்சை கேட்டு விட்டுட்டீங்கல்ல அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சம்மந்தி, நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க பாதி சொத்தை என் மயன் பேரில் எழுதி வைக்கிறேன்னு, அப்புறம் எப்படி நான் அப்படி விடுவேனா, நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் ஒத்துமையாக இருப்பேன், கண்டிப்பாக என் பொண்டாட்டி அதை செய்வா, காவேரி அந்த வீட்டுக்கு வர விடாமல் பண்ணுவா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக என் பேச்சை கேட்டு நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போய் உங்கள் பொண்டாட்டியை விட்டது ரொம்ப thanks சம்மந்தி. ஆனால் என் மக உங்கள் வீட்டுக்கு தான் வாரிசாக வருவா, உங்கள் வீட்டு வாரிசையும் சுமப்பா, கண்டிப்பாக உங்கள் அஜய் தான் என் பொண்டாட்டி, என் சொத்துல முக்கா பங்கு உங்களுக்கு எழுதி வைக்கிறேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு டீல் பேசியிருக்காங்க. அதனால தாங்க திருந்தின மாதிரி வந்து நடிக்கிறேன் அன்பு. ஆனால் அன்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள விடலை, புள்ள பெத்த புள்ளைன்னு ராதாவை மட்டும் விட்டுருக்குறாங்க. எப்படியாவது என் மகளை கொண்டு அந்த வீட்டில் சேர்க்கணும், அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. என் புள்ள அஜய் வந்துருவான், கவலைப்படாதீங்க சம்மந்தி, வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கூட்டி கொண்டு விட்டுருவான். மாமியாக்காரி இருக்கால்ல, மருமக வேணும்னு சொல்லுவா. கண்டிப்பாக புள்ள தான் கூட இருக்குன்னு நினைக்கல, புள்ளைக்காண்டி சேர்த்துக்குவாங்க. அன்னைக்கே அஜய்காந்த் தானே ராகினியை சேர்த்துக்கிட்டாங்க, அதே மாதிரி நடக்கும், நீங்கள் தைரியமாக இருங்க சம்மந்தி அப்படின்னு அன்பு வந்து பேசிக்கிட்டு இருக்கான். கரெக்டாக எப்படியாவது அன்பு அஜய் வந்தோடனே இங்கே ராகினி கூட்டி கொண்டு போய் அங்கே விஜய் வீட்டில் விடணும், விஜய் வீட்டில் இருந்துக்கிட்டு காவேரி அந்த வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் பண்ணணும், இதுதான் நம்மளோட திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் ஐஃபை அடிச்சுக்கிறாங்க. பாத்தியாப்பா அவ எப்படி பேசுனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் என்ன தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, அந்த வீட்டுக்குள்ளே இனிமேல் ராகினி நீ கால் வைக்க முடியாது, காவேரி அந்த வீட்டுக்குள்ளே கால் வைக்கிறத தடுக்கவும் முடியாது அவளை அப்படின்னு தானங்க சொல்லணும்னு தோணுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.